திருப்பூர் வழியாக செல்லும் ரயில் முன்பதிவு பெட்டிகள் வடமாநில பயணிகளின் அட்டூழியம் கண்டுகொள்ளாத தெற்கு ரயில்வே, பெண்கள் வயதானவர்கள் குமுறல். திருப்பூர் வழியாக வந்த எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பதிவு பெட்டிகளில் ஏறி வடமாநில நபர்கள் அட்டூழியம் செய்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முக்கிய நகரங்களில் பலரும் ரயில் மூலமாகவே பயணம் செல்கின்றனர். இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், தொலைதூர ரயில்கள், வந்தே பாரத் என்று விதவிதமான ரயில்கள் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் அண்மை காலங்களில் வடமாநில பயணிகள் அத்துமீறல் பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கும்பமேளாவின் போது வடமாநில பயணிகள் ஏசி பெட்டிகளில் செய்த சேட்டைகள் பலரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முன்பதிவு செய்யாமல் கண்ணாடிகளை உடைத்து ஏசி பெட்டிக்குள் வர தொடங்கிவிட்டனர். அதேபோல தமிழ்நாட்டிலிருந்து வட மாநிலங்களுக்கு பயணிக்கும் மக்கள் ரயில்களில் அனுபவிக்கும் துன்பங்கள் எவ்வளவு கூறினாலும் போதாது. அந்த நிலையில் திருப்பூரில் வடமாநில பயணிகள் ரயில்கள் அத்துமீற தொடங்கியிருக்கின்றனர். திருப்பூர் வழியாக செல்லும் பாட்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் எர்ணாகுளத்திலிருந்து காட்பாடிக்கு முன்பதிவு செய்த பெட்டியில் 13 பேர் பயணித்திருக்கின்றனர். இந்த ரயிலில் ஏறியது முதல் பட்ட அவதிகளை பெண்கள் பயணிகள் சில வீடியோவாக வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோவில் 3 பெண்கள் பேசும்போது, எர்ணாகுளத்தில் இருந்து ரயிலில் ஏறியதிலிருந்து ஸ்லீப்பரில் படுக்கக்கூட முடியவில்லை. திருப்பூரில் ரயில் நின்றபோது 5 டிடிஆர் இருந்தனர். அவரிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஓபன் டிக்கெட் எடுத்துவிட்டு வடமாநில பயணிகள் அத்தனை பேரும் இந்த பெட்டியில் ஏறிவிட்டார்கள். எங்களால் சீட்டில் உட்காரக்கூட முடியவில்லை, தூங்க முடியவில்லை. டிடிஆரிடம் சென்று புகார் கொடுத்தாலும் கண்டுகொள்வதில்லை. ஆர்பிஎஃப் நபர்களிடம் கூறினால் எந்த ரியாக்ஷனும் இல்லை. 193க்கு போனில் அழைத்தால் அது ஹோல்டிலேயே வைத்திருக்கிறார்கள். இரவு முதல் இப்போது வரை இப்படியே உட்கார்ந்து வந்துள்ளோம். ரிசர்வ் செய்து பணம் கொடுத்து வந்தால் உட்கார்ந்தே வர வேண்டுமா? வழிவிடு என்று சொன்னால் கூட வழி கொடுக்க மறுக்கிறார்கள். பெண்களால் கழிப்பறைக்கு கூட செல்ல முடியவில்லை. பாத்ரூம் கூட போக முடியாமல் இருப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தூங்குவோரை கூட தூங்க விடாமல் அவர்கள் கால்களில் அமர்ந்திருக்கிறார்கள். பலர் குட்கா போட்டு துப்பிக் கொண்டே இருக்கிறார்கள் என பயணிகள் தெரிவித்துள்ளனர்.